இன்று நாம் லேவியராகமம் 19ஆம் அதிகாரத்திலிருந்து ஆண்டவருடைய வசனத்தை கேட்போம்.
கட்டளைகளை கைக்கொள்வீர்களாக. உன் மிருக ஜீவன்களை வேறு ஜாதியோடே பொலிர விடாயாக. உன் வயலிலே வெவ்வேறு வகையான விதைகளை கலந்து விதையாயாக. சகல சணல் நூலும் கம்பளி நூலும் கலந்து வஸ்திரத்தை உடுத்தாதிருப்பாயாக. ஆண்டவர் பாருங்க, மூணு காரியம் சொல்றாரு. விலங்குகளிலே கலப்பு உண்டாகக்கூடாது, விதைகளிலே கலப்பு உண்டாகக்கூடாது, நாம் அணிகிற ஆடையில கலப்பு உண்டாகக்கூடாது. ஆனா இந்த காலகட்டத்துல இது மூணுமே என்ன பண்ணுங்குதுங்க, நடந்துட்டு இருக்குது. பறவைகள்ல நிறைய கலப்பு உண்டாயிடுச்சு. அப்படியே மீனுக்கு போய் பார்த்தா மீன் கலர் கலராகுது. அதான் அதை போட்டு வந்தான். கலர் இல்லாத மீனெல்லாம் வயிற்றுக்கு போகுது, கலர் இருக்கிற மீனெல்லாம் தொட்டிக்கு போகுது. பாருங்க, மீன்ல தான் அப்படின்னு பார்த்தா இன்னைக்கு விதைகளிலும் இன்னைக்கு பாருங்க, தக்காளியெல்லாம் நல்லா குண்டு குண்டா இருக்கும், இவ்வளோ பெருசு. இன்னைக்கு பார்த்தா தம் தம் தக்காளி வருது. இன்னும் கேஜிஎஃப் அந்த பக்கம்லாம் போனால் இவ்வளோ பேர் தக்காளி வருது. அப்போ என்ன நடக்குது? விதையில கூட என்ன பண்ணிட்டாங்க இன்னைக்கு கலப்படம். ஆண்டவர் என்ன சொல்லிக்கிறார்னா, இதெல்லாம் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிறார். ஆனா உலகம் என்ன பண்ணுது இப்போ? அதை தான் பண்ணுது. நம்ம போடுகிற ஆடையில கூட பாருங்க, ஆண்டவர் சொல்றாரு, ஆடையில மிக்ஸ் பண்ணக்கூடாது, நம்ம உடம்புக்கு என்ன பண்றது, தீங்கு விளைவிக்கும். ஆண்டவர் ஒரு காரியத்தை ஏன் சொல்றாருன்னா நம்ம நிதானிச்சு பார்க்கணும். இனங்கலப்பு பண்ணி நம்ம அப்படி ஒரு பப்பாளியோ இல்லை ஏதோ ஒரு பழத்தையோ நம்ம சாப்பிட்டா நமக்கு அதுல ஒரு சத்தும் என்ன பண்ணலீங்க இல்லை. இன்னைக்கு ஒரிஜினல் ப்ராடக்ட் எங்க இருக்குதுன்னே தெரியல. எதில் எடுத்தாலும் என்ன வந்துச்சுங்க, கலப்படம். லேலூயா. கொஞ்சம் கையை உயர்த்தி சொல்லாமா, ஏசப்பா எங்க தேசத்துல எதெல்லாம் கலப்படமா இருக்குதோ அதெல்லாம் நீங்க மாற்றி போடுங்கப்பா. எங்களுக்கும் எங்க குடும்பத்திற்கும் இந்த கலப்படங்கள் ஒன்றும் செய்யக்கூடாது ஆண்டவரே. நல்ல ஒரு 3 ஆமேன் சொல்லுங்க. ஆமேன், ஆமேன், ஆமேன். லேலூயா. நம்ப முடியல. அதான் அது சொன்னாருங்க, செத்து இல்லான்னு மருந்து வாங்கி குடிச்சிக்கிறாருங்க. மருந்துல கலப்படம், சாவகானம். சரி வாழலான்னு சொல்லிட்டு மருந்து வாங்கி சாப்பிட்டுக்கிறாப்புல, மாத்திரை செத்துருக்கிறாப்புல. ஏன் மருந்துல என்னது, மருந்துல கலப்படம். அப்போ இன்னைக்கு உலகத்துல எங்க பார்த்தாலும் கலப்படம் என்ன பண்ணுதுங்க? பெட்ரோல் போட போனா ஒரு பயம், ஐயோ இந்த பெட்ரோல் பங்க்ல எதனா என்ன பண்ணிருப்பானா, கலப்படம் பண்ணியிருப்பானா. அரிசி வாங்க போனா ஒரு பயம், எதனா பிளாஸ்டிக் அரிசி போட்டுக்கிறானா. முட்டை வாங்க போனா அதுல ஒரு பயம். இப்படிப்பட்ட கலப்படங்கள்லிருந்து தேவன் நம்மை காப்பாற்ற வேண்டும். தொடர்ந்து 23, 24 வாசிக்கலாம்.
நீங்கள் அந்த தேசத்தில் வந்து புசிக்கத்தக்க கனிகளை தருகிற பலவித மரங்களை நாட்டின பின்பு அவைகளின் கனிகளை விருத்த சேதனம் இல்லாதவைகள் என்று எண்ணுவீர்களாக. 3 வருஷம் அது புசிக்கப்படாமல் விருத்த சேதனம் இல்லாததாய் உங்களுக்கு எண்ணப்பட வேண்டும். பின்பு 4ஆம் வருஷத்திலே அவைகள் கனிகள் எல்லாம் கர்த்தருக்கு துதி செலுத்தும் அதற்கேற்ற பரிசுத்தமாய் இருக்கும். 5ஆம் வருஷத்திலே அவைகளின் கனிகளை புசிக்கலாம். அல்லேலூயா. ஒரு மரத்தை நட்டு அது வளர்ந்து அது 3 வருஷம் அதை அப்படியே விட சொல்றாங்க. 3 வருஷம் நம்ம என்ன பண்ணக்கூடாது? அதை சாப்பிடக்கூடாது. அது ஆப்பிளோ ஆரஞ்சோ திராட்சையோ அது கத்திரிக்காவோ வெண்டைக்காவோ முருங்காவோ என்னென்ன இருக்குதோ அது வளர்ந்து கனி கொடுத்து 3 வருஷம் அந்த கனியை நம்ம என்ன பண்ணக்கூடாதா? சாப்பிடக்கூடாது. 3 வருஷம் கழிச்சு 4வது வருஷம் அதை ஃப்ரெஷ்ஷாக யாருக்கு தரணுமா? ஆண்டவருக்கு தரணும். கர்த்தர் நல்லவர் பாருங்க. அப்போ 4வது வருஷம் நம்ம ஆண்டவருக்கு தரணும். 5வது வருஷத்துல இருந்து நம்ம என்ன பண்ணோம்? தொடர்ந்து அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். ஆமென். அல்லேலூயா. ரொம்பெல்லாம் நம்ம கிட்ட உண்மையை எதிர்பார்த்து அழைக்கலைங்க, கொஞ்சத்துல உண்மை உள்ளவர்கள் என்று எண்ணி. அல்லேலூயா. எவ்வளோல? கொஞ்சத்துல. கொஞ்சத்துல உண்மை இருக்கும். ஆனால் அதான் வேதவசனம் சொல்லுது, பணம், பொருள், ஆஸ்தி, அந்தஸ்து, காரு, பங்களா இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்கவே கூடாது. ஆண்டவரை தேடி போகும்போது இதெல்லாம் நமக்கு பின்னாடி வந்துட்டே இருக்குமா. அவருக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஆண்டவரை முன்ன நிறுத்தி நம்ம நடக்க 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 பின்னாடி எல்லாமே நமக்கு என்ன பண்ணுமா? வந்துட்டே இருக்குமா. இடத்துல இருக்கிறவன் ஒரு காரியத்தை அதிகமா எடுக்கணும்னு தான் ஆசைப்படுவான். நம்ம நமக்குரியது போதும்னு நினைக்கணும். அதை காட்டிலும் கொஞ்சம் குறைவா வந்தாலும் பரவாயில்லை அப்படின்ற மனதோட போனா ஆண்டவர் நமக்கு அடுத்தடுத்த காரியங்களை நம்மளை தந்து நடத்துவார். ஆமென். நாம் செபிக்கலாம். வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் படைத்த எங்க நல்ல ஆண்டவரே, இந்த மனமகிழ்ச்சியான இந்த மத்தியான வேளையிலும் நாங்கள் உம்மை நோக்கி பார்க்கிறோம். ஆண்டவரே, அழைக்கப்பட்டவர்களோ அநேகர், தெரிந்து கொள்ளப்பட்டவர்களோ சிலர் என்று பார்த்த வண்ணமாய் இந்த நாட்களிலே ஆண்டவரே சத்தியத்தை மேய்ந்து கொள்ளும்படியாய் ஆண்டவரே நீர் அப்பா விசுவாச பிள்ளைகளை கொண்டு வந்ததற்காக நன்றி செலுத்துகிறோம். தொடர்ந்து இவர்கள் உம்முடைய சமூகத்திலே ஆண்டவரே அவர்கள் அமர அப்பா உம்மை ஆராதிக்க துதிக்க தேவன் நீர் கிருபை பாராட்டும்படியாய் ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, இந்த நாள் வந்த ஒவ்வொருவரையும் தேவன் தனித்தனியாய் பேர் பேராய் தொட்டு ஆசீர்வதிக்கும்படியாய் ஜெபிக்கிறோம். இந்த வாரம் வரை தட்டப்பட்டவர்களை கர்த்தர் அடுத்த வாரத்துல கொண்டு வாரும். ஆண்டவரே, ஜெபித்த நபர்களை ஆசீர்வதிங்க. ஆண்டவரே, வேதத்தை வாசித்து ஆண்டவரே அந்த குடும்பத்தை கர்த்தர் ஆசீர்வதிங்க. காணிக்கைக்காக ஜெபித்த பாடின இந்த குடும்பங்களை தேவநீர் ஆசீர்வதிப்பீராக.
ஆண்டவரே, உம்முடைய கரத்துல ஒப்பு கொடுக்கிறோம். எல்லா விதமான துதி கன மகிமை ஒருவருக்கே செலுத்துகிறோம். இயேசுவின் ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன். சேர்ந்து சொல்வோம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரே, மே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரே. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரே, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமேன், ஆமேன். பிதாவாகிய தேவனுடைய அன்பும் குமாரனாகிய இயேசு கிறிஸ்துவின் கிருபையும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்ய ஐக்கியமும் சவகாச காவலும் நம்மோடும் நம் அனைவரோடும் இன்றைய நாளில் வரதரப்பட்ட பிள்ளைகளோடும் என்றென்றும் சதா காலமும் தங்கி தாபரிப்பதாக. ஆமேன், ஆமேன். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. அந்த ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். உங்களுக்கு சமாதானம் உண்டாகட்டும்.